வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கொலை செய்யப்பட்டமை மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானவுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டமை உள்ளிட்ட சில சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட எதிர்க்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு கடந்த சில நாட்களாகவே கோரிக்கை விடுத்திருந்தனர். சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவின் பங்கேற்புடன் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலில் எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட எதிர்க்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. தமது அரசியல் செயற்பாடுகளை தடையின்றி பாதுகாப்பான சூழலில் முன்னெடுத்து செல்வதற்கு அனைத்து எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பை பெற்றுத்தருமாறு எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் இதன்போது கோரிக்கை விடுத்துள்ளனர். அச்சுறுத்தல் மதிப்பீட்டு அறிக்கையை பெற்று மேலதிக நடவடிக்கையை எடுக்குமாறும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பாதுகாப்பு கோரியுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களின் அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு போலீஸ் மா அதிபருக்கு அறிவித்துள்ளதாக சபாநாயகர் இதன்போது தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் கொள்கை ரீதியிலான ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தாலும் அதற்கு அப்பால் சென்று குறித்த கோரிக்கைகள் தொடர்பில் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் சில பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்க ஏற்கனவே நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சபாநாயகர் இதன்போது சுட்டிக்காட்டினார். அத்துடன் எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் இன்று விடுத்த கோரிக்கை தொடர்பில் தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு சபாநாயகர் போலீஸ் மா அதிபருக்கு பணிப்புரை விடுத்ததாக பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் கோரிக்கைகள் தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரை தெளிவுபடுத்த நடவடிக்கை எடுப்பதாக போலீஸ் மா அதிபர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
මහජනතාවගෙත් මහජන නියෝජිතයින්ගෙත් ඒ වගේම විවිධ රාජ්‍ය මට්ටමේ නිලධාරීන් ඇතුළු ඒ හැම කෙනා ගැනම තමයි සාකච්ඡා කරේ.
பொதுமக்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள், பல்வேறு அரச திணைக்களங்களில் பணியாற்றும் அனைவர் தொடர்பிலும் கலந்துரையாடினோம்.
ඉතින් ඒ පිළිබඳ අපි හිතනවා කතානායකතුමත් පොලිස්පතිතුමත් යහපත් ප්‍රතිචාරයක් දක්වන තත්ත්වයක් අපිට දකින්න තිබුණා.
அது தொடர்பில் சபாநாயகருக்கும் போலீஸ் மா அதிபருக்கும் சிறந்த பதிலை தரும் நிலைமையை அவதானிக்க முடிந்தது.
எவ்வாறு பாதுகாப்பை நீக்கினீர்கள் என வினவுகின்றேன்.
කොහොමද ආරක්ෂාව අයින් කරේ කියලා ඇහුවා. ආරක්ෂාව නැද්දට හේතුව මොකද කියලා ඇහුවා.
பாதுகாப்பு வழங்கப்படாமைக்கான காரணம் என்னவென வினவினேன்.
මං ගැන විශේෂයෙන් ඇහුවා මොකද්ද මේ කරපු ප්‍රකාශය කියලා.
எனக்கு எதிரான நிலைமை தொடர்பில் வினவினேன்.
ඒ ගමන එතුමා කනගාටු ප්‍රකාශ කරා මේ වගේ සිද්ධියක් වීම පිළිබඳව දැනට තියෙන ඇස්තමේන්තුව අනුව ආරක්ෂාව ඉල්ලන සියලු දෙනාට ආරක්ෂාව දෙන්න එකතු වුණ කතානායකතුමායි පොලිස්පතිතුමායි.
என்னுடன் தொடர்புடைய சம்பவம் தொடர்பில் அவர் கவலை தெரிவித்தார். எனக்கு பாதுகாப்பை வழங்குவதற்கு சபாநாயகரும் போலீஸ் மா அதிபரும் இணக்கம் தெரிவித்தனர். பிரச்சினைகள் தொடர்பில் கேள்வி எழுப்பினேன்.
මමයි ප්‍රශ්න කරේ.
මොකද කිව්වේ?
ඉතින් එතුමා කනගාටු ප්‍රකාශ කරා එතුමා කරපු ප්‍රකාශය පිළිබඳව මහත්මයා විදිහට ආරක්ෂාව ලබා දීලා කරන්න මට තියෙනවා කිව්වා.
அவர் தெரிவித்த கருத்துக்கு கவலை தெரிவித்தார். எனக்கு எதிராக பல்வேறு குழுக்கள் ஊடாக உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக அவர் தெரிவித்தார். அது தொடர்பில் விசேட கவனம் செலுத்துவதாக தெரிவித்தார்.
ඉතින් එතුමාගේ විශේෂ අවධානය යොමු කරනවා කියලා කිව්වා.
ඒ කියන්නේ දැන් ඔබතුමාට බය වෙන්න දෙයක් නෑ ආරක්ෂාව අවසරය හම්බ වෙයි.
මං කොහොම බය නෑනේ.
நான் அச்சமடைவது இல்லை.
කොහොම බය නෑ. මං මැරෙන්න බය නැති මිනිහා.
நான் அச்சப்படவும் மாட்டேன்.
මං කිව්වනේ ඒක. මට ආරක්ෂාවක් තිබුණා නැතත් මැරෙන්න බය නැති මිනිහා.
மரணத்திற்கு அஞ்சும் மனிதன் நான் அல்ல. அதனை கூறினேன் அல்லவா?
මං කිව්වනේ ඒක.
பாதுகாப்பு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நாம் நிமிர்ந்தே இருப்போம்.
මට ආරක්ෂාවක් තිබුණා නැතත් බඩු කෙලින්.
இதேவேளை பொதுமக்களுக்காக சேவையாற்றும் மக்கள் பிரதிநிதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் எழுந்துள்ள சவாலை அடையாளம் கண்டு அதனை நிவர்த்தி செய்வது முக்கியம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று நடைபெற்ற கலந்துரையாடலில் தெரிவித்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகம் கூறுகின்றது. பாதுகாப்பு தொடர்பில் எழுந்துள்ள சவாலை அடையாளம் கண்டு அதனை நிவர்த்தி செய்வது முக்கியம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று நடைபெற்ற கலந்துரையாடலில் தெரிவித்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகம் கூறுகின்றது. அத்துடன் உள்ளூராட்சி மன்ற கூட்டங்களின் போதும் பொதுமக்கள் தினங்களின் போதும் தேவையான பாதுகாப்பை மக்கள் பிரதிநிதிகளுக்கு பெற்றுக் கொடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது கோரிக்கை விடுத்துள்ளார். அரசியல் நோக்கங்களுக்காக மக்கள் பிரதிநிதிகளின் பாதுகாப்பு நீக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது சபாநாயகரின் பொறுப்பு என எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.